டான் தொலைக்காட்சி நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்கள். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஒரு நாட்டை ஒரு மன்னன் மிக சிறப்பாக ஆட்சி செய்து வருகின்றான். மக்கள் மிக மகிழ்ச்சியாக வாழ்ந்து வருகிறார்கள் இவனது ஆட்சி காலத்திலே. ஆனால் இந்த மன்னனுக்கு இப்பொழுது வயதாகிவிட்டது. வயதாகிவிட்டால் மன்னர்கள் தங்களுக்கு ஒரு மகன் இருந்தால் தங்களுடைய வாரிசை அடுத்த மன்னனாக அறிவித்துவிட்டு ஓய்வு பெறுவது வழக்கம். இந்த மன்னனுக்கும் ஒரு மகன் இருந்தான், இளவரசன், மிகுந்த ஆற்றல் மிக்கவன். இந்த மன்னனை தொடர்ந்து இந்த நாட்டை ஆள்வதற்கு பொருத்தமானவன் என்று மன்னன் நம்பினான், மக்களும் நம்பினார்கள். இப்பொழுது மன்னன் முடிவு செய்து விட்டான், தன்னுடைய மகனைத்தான் இந்த நாட்டின் அடுத்த மன்னனாக முடிசூட்டுவது என்று முடிவு செய்து விட்டான். இந்த மன்னன் மிக சிறப்பாக ஆட்சி செய்து கொண்டிருந்த காலத்திலே இந்த அரண்மனையிலே பணிபுரிகின்ற பலர், குறிப்பாக படை வீரர்கள் பலர் வெவ்வேறு பதவி நிலைகளிலே இருப்பார்கள். தளபதி, உபதளபதி, படைத்தலைவன், சாதாரண சிப்பாய் என்று ஒவ்வொரு பதவி நிலைகளிலே படை வீரர்கள் இருப்பது வழமை. இவர்கள் ஒவ்வொருவரும் தங்கள் தங்களுக்கு நியமிக்கப்பட்ட பணிகளை செய்வது வழமை. இவர்களிலே இந்த படை வீரர்களிலே ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையானவர்கள் இந்த மன்னனுக்கு மிக விசுவாசமானவர்களாக இருப்பார்கள். எங்களது இயல்பு வாழ்க்கையிலுமே அப்படித்தான். நாங்கள் ஒரு நிறுவனத்தை எடுத்துக்கொண்டால் கூட இந்த நான் சொல்கிறபடியே அங்கே மிக பொருத்தமானதாக இருக்கும். இந்த படை வீரர்களிலே குறிப்பிட்ட எண்ணிக்கையானவர்கள் இந்த மன்னனுக்கு மிகவும் விசுவாசமானவர்களாக இருப்பார்கள். அதை விட குறைந்த அளவான குறிப்பிட்ட எண்ணிக்கையானவர்கள் இந்த மன்னனுக்கு எதிரான கருத்தை கொண்டவர்களாக இருப்பார்கள். இந்த இரண்டு பகுதியினரையும் பார்க்க அதிக எண்ணிக்கையானவர்கள் ஒரு நடுநிலைமையாக இருப்பார்கள். இந்த மன்னனுக்கு ஆதரவாகவும் இருக்க மாட்டார்கள், எதிராகவும் இருக்க மாட்டார்கள். ஆனால் அவர்களை நம்ப முடியாது. எந்த நேரத்திலும் அவர்கள் எந்த பக்கமும் சாயக்கூடியவர்கள். இது அரசனது படைகளில் மாத்திரமல்ல, எங்களது நிறுவனங்களில் கூட இந்த விடயத்தை நாங்கள் பார்க்கலாம். அரசனுக்கு ஆதரவானவர்கள் ஒரு கூட்டம், அரசனுக்கு எதிரானவர்கள் ஒரு கூட்டம், நடுநிலையாக இருக்கின்ற இன்னொரு பெரிய கூட்டம். இவ்வாறாக இந்த மன்னனது படை வீரர்களிலேயும் மூன்று கூட்டத்தினர் இருக்கின்றனர். இப்பொழுது மன்னன் தான் ஓய்வு பெறுவதற்கு முன்னர், தன்னுடைய மகனை மன்னனாக அறிவிப்பதற்கு முன்னர் இந்த படை ஏற்பாடுகளிலே சில மாற்றங்களை செய்ய விரும்புகின்றார். புதிய தளபதிகள், புதிய உபதளபதிகள், புதிய படை தளபதிகளை நியமிக்க விரும்புகின்றான். ஏனென்று சொன்னால் தன்னுடைய மகன் கொஞ்சம் அனுபவம் குறைவானவன், அவனது ஆட்சி சிறப்பாக நடைபெற வேண்டுமாக இருந்தால் இந்த படை வீரர்கள், இந்த படை மிக சிறப்பாக இயங்க வேண்டும். எனவே தானே அந்த நியமனங்களை வழங்குவதாக இவன் முடிவு செய்கின்றான். இவன் இவ்வாறு முடிவு செய்யும் பொழுது இந்த படை வீரர்கள், இந்த நாட்டு மக்கள் எல்லோருமே எதிர்பார்க்கிறார்கள். இந்த மன்னனுக்கு மிக ஆதரவாக செயற்பட்டு கொண்டிருக்கிற அந்த கூட்டத்திலே இருக்கின்ற கெட்டித்தனம் மிக்கவர்களுக்குத்தான் இந்த பதவிகளை மன்னன் வழங்கப் போகின்றான் என்றுதான் எல்லோரும் எதிர்பார்க்கின்றார்கள். அந்த கூட்டத்தை சேர்ந்தவர்களும் இந்த பதவிகளை எதிர்பார்க்கிறார்கள், எதிரணியை சேர்ந்தவர்களும் அவ்வாறு தான் நடக்கப் போகிறது என்று எதிர்பார்க்கிறார்கள். மக்களும் அப்படித்தான் நம்புகின்றார். ஆனால் இந்த ஆச்சரியப்படும் வகையாக இந்த மன்னனோ மாறாக தன்னுடைய எதிரணியை சேர்ந்தவர்களுக்கு இந்த பதவிகளை வழங்குகின்றான். தன்னுடன் சேர்ந்து நின்றவர்களுக்கும் பதவிகளை வழங்கவில்லை, நடுநிலைமையாக நின்றவர்களுக்கும் பதவிகளை வழங்கவில்லை, தன்னை எதிர்த்து நின்றவர்களுக்கு இவன் பதவிகளை வழங்குகின்றான். தளபதி, உபதளபதி, படைத்தலைவர்கள் ஆகிய முக்கிய பதவிகள் எல்லாம் இந்த மன்னனை எதிர்த்து நின்றவர்களுக்கு வழங்கப்பட்டு விட்டது. இப்பொழுது மன்னன் தன்னுடைய மகனையும் மன்னனாக அறிவித்துவிட்டு ஓய்வு பெற்று விட்டான். ஆனால் இந்த மன்னனின் நியமனமோ மிக ஆச்சரியமானதாக எல்லோருக்கும் இருக்கின்றது. தலைமை மந்திரி இந்த மன்னனை சந்தித்து கேட்கின்றார், மன்னா, நீங்கள் ஏன் இவ்வாறான ஒரு நியமனத்தை செய்தீர்கள் என்று சொல்லி. மன்னன் கொஞ்சம் கூட யோசிக்காமல் சொல்கின்றான், என்னுடைய மகனும் அனுபவம் குறைந்தவன், அவனது ஆட்சி காலத்திலே என்னை எதிர்த்து நின்றவர்கள் அவனையும் எதிர்த்து நின்றால் அவனால் இந்த நாட்டை சிறப்பாக ஆட்சி செய்ய முடியாது. அதனால் தான் என்னை எதிர்த்து நின்றவர்களுக்கு இந்த பதவிகளை கொடுத்தால் அவர்கள் நிச்சயமாக என்னுடைய மகனுக்கு ஆதரவு கொடுப்பார்கள், அதனால் தான் இந்த நியமனங்களை வழங்கினேன் என்று மன்னன் கூறுகின்றார். மந்திரி தயங்கபடியே கேட்கின்றார், அப்படியானால் உங்களுடன் ஆதரவாக நின்றவர்கள் அல்லது நடுநிலைமையாக நின்றவர்கள் பாவம் அல்லவா என்று சொல்லி. மன்னன் உடனே சொல்கின்றான், எனக்கு அவர்களை பற்றி அக்கறை இல்லை, என்னுடைய நாடும் என்னுடைய மகனும் என்னுடைய நலனும் தான் முக்கியம் என்று. இந்த மன்னனிடமிருந்து இந்த பதிலை எதிர்பார்க்காத மந்திரி திகைத்து போய் நிற்கின்றார். நேயர்களே, இந்த கதையும் கதை தந்த பாடமும் உங்களுக்கு பிடித்திருக்கும், புரிந்திருக்கும் என்று நம்புகின்றேன். எங்களில் பலரும் அப்படித்தான். பொறுப்பான பதவிகளிலே இருப்பவர்கள் எங்களுடைய நலனைத்தான் நாங்கள் அதிக அளவில் பார்க்கின்றோமே தவிர எங்களை சார்ந்திருப்பவர்களின் நலனை பற்றி கொஞ்சம் கூட யோசிப்பதில்லை. எதிர் அணியினரை திருப்திப்படுத்துவதற்குத்தான் எங்களில் பலர் முயற்சி செய்கின்றோம் என்கின்ற பாடத்தை தான் இந்த கதையினூடாக நான் புரிந்து கொண்டேன். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.